தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த கோவில் வந்து சிவன் மலை, சித்தர் மலை, பச்சைமலைன்னு சொல்லுவாங்க. பச்சைமலை சிவன் கோவில்னு பேர் இருக்குது. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோவில் இது. இது எதனால் இது உருவாச்சுன்னாக்கா, இந்த கோவில் முதல் முதல்ல வந்து கலியுகம் உருவாகச்ச சிவபெருமான் வந்து பிரம்மாவை படைக்கிறார். பிரம்மாவை படைச்ச உடனே சப்த ரிஷிகளை படைக்கிறார். சப்த ரிஷியில் முதல் ரிஷி வந்து அகத்தியர். அதுக்கப்புறமா வசிஷ்டர், குஷி, விஸ்வாமித்திரர் அதில் வரதுல அத்திரின்னு ஒரு மகரிஷி, அத்திரி மகரிஷி வந்து படைக்கிறார். அத்திரி மகரிஷி வடநாட்டில் பிறந்து புதுகை மலையில் வந்து அகத்தியரை பார்த்து வர்றார். அகத்தியரை பார்த்துட்டு திரும்பி வரச்ச அவரோட சிஷியருக்கு வந்து அக்கி நோய் தாக்கிடுது. அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அகத்தியரை கேட்குறார். அகத்தியர் சொல்கிறார், தென்கோடிக்கு போங்க, தென்கோடிக்கு போனீங்கன்னாக்கா ஒரு மலை இருக்கும், மூலிகை நிறைஞ்ச மலை, அந்த மலையில் வந்து இந்த மூலிகை கிடைக்கும்ன்றார். அதை நினச்சி இங்கே வரதா ஐதீகம். குரோம்பேட்டில் தாம்பரம் ஸ்டாண்டில் இருக்கிற இந்த மலைக்கு வர்றார், பச்சை மலைக்கு வராது. வந்து அகத்திய அத்திரி மகர்ஷி வந்து இந்த இடத்துல வந்துட்டு தன் சிஷ்யருக்கு அந்த மூலிகை தடவுலேயே அக்கி நோயெல்லாம் போயிடுது. பார்த்தோன்னா இந்த இடத்த பார்த்து ரம்மியமாயிட்டு பிரத சுற்றி வரார். மலையை சுற்றி வச்சு கீழே பாலாம்பிகையை பார்க்குறார். பாலாம்பிகை ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக அந்த பாறைக்குள்ளே இருக்காவோ அவளை பார்க்குறார். அவள் தரிசனம் பண்ணிட்டு மேலே போகிறார். மேலே போய் தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணச்சு கரெக்டாக ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சிவபெருமான் தோன்றி அவருக்கு காட்சி கொடுத்து, எப்போ வந்து கலியுகத்தில் அநியாயங்கிறதோ அப்போ உன் பேரில் பச்சை மலை அத்திரீஸ்வரா நான் வருவேன்னு மறைஞ்சு போயிறார். அப்படி வந்த கோவில் தான் அந்த கோவில் விசேஷம். அதே மாதிரி அம்பிகை எதுனாக்கா அனுஷியா தேவின்னு பேர். அனுஷியா தேவி வந்து முப்பெரும் தேவர்களுமே தாயாக இருந்தோம். அது எப்படின்னாக்கா கலியுகம் ஆரம்பித்து ஒவ்வொரு வேலையாக போயின்னு இருக்கு. மனுஷால் உருவாக்கிட்டே இருக்கார் பகவான், சிருஷ்டி ஆகிட்டே இருக்கா. எல்லாருமே மனித ஒரு சிருஷ்டி ஆகிட்டு இருக்கா. அறிவு ஜீவனாக சிருஷ்டி ஆகிட்டே இருக்கா. அப்படி வரச்ச பார்வதியுடைய பக்தியை ஒத்தி இங்கே பிறக்கிற ஜனனமாகி அந்த காலகட்டம் வந்து பெரியவளாரா பெரியவனா அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு கஷ்டமே இருந்துகிட்டே இருக்குது. ரொம்ப நல்ல பாவம், ஆனால் கஷ்டம் வந்துகிட்டே இருக்குது. இந்த க என்ன கஷ்டப்படுறச்ச பக்தினாக்கா பரமபக்தி பார்வதி பக்தி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்வதியை திருப்பி திருப்பி கேட்குறா. பார்வதியால் ஒன்றும் பண்ண முடியல. சரின்னு தன் நாதனான சிவனை கேட்குறா. சிவனை கேட்டால் சிவன் சொல்கிறாரு, இது கலியுகம், கலியுகத்தில் வந்து கர்ம வினைகளை அனுபவிச்சாகணும். கர்ம வினைனா இவ பண்ணலைனாலும் இவளுக்கு முன்னாடி பண்ண அவளுடைய கர்மம்லாம் இவ அனுபவிச்சுதான் ஆகணுன்றா. அதனால் நான் தெய்வமாக இருந்து கூட என்னால் எதுவும் பண்ண முடியலையே, சக்தி ரூபமாக இருந்தது வந்து அவள் கோச்சிட்டு இங்கே கீழே அத்திரி மகர்ஷி குடிலுக்கு வந்து அனுஷியா தேவியாக இங்கே உருவெடுக்கிறா. அனுஷியா தேவியாக வந்துட்டுமே அவளுக்கான தெய்வ சக்தியெல்லாம் குறைஞ்சி போயிடுது. மனுஷா ரூபம் எடுக்கிறதுக்காக தெய்வ சக்தி அவளை விட்டு போயிடும். அதனால் கீழே வந்து தான் மனுஷர் மாதிரியே இருந்து அவள் எல்லா சேவகம் பண்ணிட்டே இருக்கா. சிவபெருமான் பார்க்குறாரு, யுகம் போயின்னு இருக்கு, அவள் வரமாட்டேங்கிறா, அவளை வர வைக்கணுமேன்றதுக்கோசரம் ஒரு நாடகம் போடுறார். அந்த நாடகம் தான் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமா முனிவர் வேஷம் போட்டு இங்கே வருவா. இங்கே வந்துட்டு உஞ்ச விருத்தி பண்ணணும் அவகிட்ட கேட்குறா. அவள் பார்த்துன்னு இவள் பெரிய முனிவராக இருக்கலே, இவள் சந்தோஷமாகி நம்ம செய்யணும்னு நினைக்கிறா. எல்லாம் ரெடியாகுது. அதே மாதிரி மத்தியானம் டைம் சாப்பிட்ற டைம் வருது. அந்த டைமில் வந்துச்சு ரெடி ஆகிட்டே இருக்குது. இவாளும் கை கால் பண்ணிட்டு நித்திய ஸ்நானம் பண்ணிட்டு வரா. சாப்பிட்றதுக்கு உட்கார்றா. உட்காண்டோடனே பரிமாறுறா. பரிமாறுற சமயத்தில் அவள் ஒரு கோரிக்கை கேட்குறா. முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவர்களும் அவளுக்கு தெரியாது, முனிவர் தான் பார்த்துட்டு இருக்கா. அவளை என்ன கோரிக்கை கேட்குறேன்னா, நீ வந்து எனக்கு பரிமாறணும்னா பிறந்த மேனியோடு இருந்தால் பரிமாறணுன்றா. பிறந்த மேனியோட பரிமாறணும்னா அவ்வளோ பெரிய பொண்ணு எப்படி பெரிய பிறந்த மேனியோட பண்ண பரிமாறணும்னு தெரியாமல் ஒரு நிமிஷம் கஷ்டப்படுறா. என்னடா இப்படி சோதனை இருக்கேன்ட்டு.
இருந்தாலும் நான் பெரியவாக்கே இருந்தாலும் நான் செய்கிறேன்றதுனால உள்ளே போகிறா. தன் நாதனான சிவனை வேண்டிக்கிறா. சிவனை வேண்டுன்னு திருப்பி அவளுக்கு பார்வதி ரூபம் கிடச்சிது. பார்வதி ரூபம் வந்தவுடனே இவ மூணு பேரும் நம்மளை சோதனை பண்ணி தான் வந்திருக்கான்னு மூணு பேரும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா. மூணு பேரையும் குழந்தையாக்குறா. அந்த குழந்தையாக்குற உருவம் தான் தத்தாத்திரேயர்னு பேர். பிரம்மா விஷ்ணு சிவனை மூணு பேரும் குழந்தையாக்குற உருவம் தத்தாத்திரேயர். அது வந்து மார்கழி மாதம் மிருகசீரிஷ நேரத்தில் ஜனனம் ஆற ரொம்ப விசேஷமாக இருக்கும். அத் இது தத்தாத்திரேயர் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோயில் இது வரா. அப்படி இதுவானவுடனே மூணு பேரும் குழந்தையாயிரா. குழந்தையானோடனே என்ன ஆகுதுனாக்கா சிருஷ்டிக்க வேண்டிய எல்லாமே குழந்தையாயிட்டாக்கா சக்தி இயங்காமல் போயிடுது. எங்கள் உலகம் ஃபுல்லாகவே அண்ட சராசரமும் இயங்காமல் போயிடுது, அப்படியே இருட்டாயிடுது. இதை வந்து நாரதர் பார்க்குறாரு. இதுனா இப்படி இருக்கே, திடீர்னு இவ்வளோ வினோதமாக இருக்கே, எல்லாமே எல்லாம் இப்படி இருக்கேன்ட்டு சிவன் பார்வதி மகாலட்சுமிகிட்ட போய் சொல்கிறார். சாரி ச துர்கா லட்சுமி சரஸ்வதிகிட்ட போய் சொல்கிறார். அவர் மூணு பேர்கிட்ட சொன்னேன். மூணு பேரும் தன் நிஷ்டையிலேருந்து எழுந்து பார்த்தா தன் நாதனை பக்கத்தில் காணும். அப்போ தான் அவ தன் நிஷ்டையில் பார்க்குறா. திருஷ்டி ஞான திருஷ்டியில் பார்த்தோன்னே மூணு பேரும் இது போல் இவங்க இருக்கான்னொடனே அனுஷாதிகிட்ட வந்து மடிப்பிச்சை வாங்கி அவள் ரிலீஸ் பண்ணி விட்றா. அதுதான் விசேஷமானது. பாலாம்பிகையை பொறுத்தவரை எப்படின்னாக்கா பாலாம்பிகை வந்து ரொம்ப விசேஷமான எப்படின்னாக்கா சிவபெருமான் எல்லாரையும் படைத்த மாதிரி மன்மதனை படைக்கிறார். மன்மதனை படைத்தோடனே மன்மதன் படைச்சோன்னா மன்மதனாலே அழகு. அவனுக்கு வந்து நம்மக்கிட்ட எதுவுமே ஒன்று அதிகமாக இருந்தாக்கா நமக்கு கர்வம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி அவனுக்கு அழகு தான் உலகத்தில் வேறு யாருமே கிடையாது, அண்ட சராசரம் நம்ம தான் நல்ல அழகுன்னு எல்லாரையும் தூஷிக்கிறான். நான் என்ன மாதிரி அழகு இல்லைன்ட்டு அப்படி பண்ணிகிட்டே இருக்க படைச்ச கடவுளான சிவனையே தூஷிக்கிறான். தூஷிச்சா ஒரு கோவம் வந்துடுது. கோவம் வந்து தன் நெற்றிக்கண்ணில் அவனை எரிச்சிடுறார். அப்படி எரிக்கிறதுல விடுற பொறி தான் பண்டாசுரன் ஒரு அசுரன் உருவாரான். அந்த அசுரன் வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப சாதுவாக இருந்து சிவன்கிட்ட எல்லா வரையும் வாங்குறான். எல்லா வரத்தையும் வாங்கிட்டே இருக்கான். அப்படியே வாங்கிட்டே இருக்கச்ச கூட அவனுக்கு வந்து திருப்தி ஆகலை. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம சாகா வரம் வாங்கணும்னு ஒரு ஆசை வருது அவனுக்கு. சாகாமல் இருந்தால் எப்படி இருக்கும், உலகத்தையே ஆண்டலாமேன்ட்டு சாகா வரம் கேட்குறான். சிவபெருமான் தரமாட்டேன்றார். சாகா வரம் மட்டும் யாருக்குமே தர முடியாது, எல்லாருக்குமே ஜனனம்னா மரணம் உண்டுன்றாரு. இவன் கஷ்டப்பட்டு கைலாயத்துலேருந்து கீழே இறங்குறான். இறங்கச்ச நாரதர் போகிறார். நாரதர் வந்து பண்டாசுரனை கேட்குறார், ஏன் இவ்வளோ சுகமாக நீ வேறு இங்கே எல்லாம் இவ்வளோ பராக்கிரமனாச்சு உனக்கு என்னன்னு இவ்வளோ சொல்லிட்டாரு. சிவன் வந்து சாகாவரம் தரமாட்டேன்ட்டாருன்னா அவர்கிட்ட சீ ஈஸியாக நீ வாங்கலாம் சாகாவரம், நான் சொல்கிற உபாயம் நீ செய்யின்றார். அவர் சந்தோஷம் வந்துடுது. எப்படி கேட்குறாரு, நீ வந்து திருப்பி தியானம் பண்ணு. தியானம் பண்ணி சிவன் நோக்கி தியானம் பண்ணச்ச அவர் வருவார். வரச்ச என்னை வந்து எனக்கு மரணம் ஜனிக்கணும்னா எட்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தையால் தான் எனக்கு மரணம் ஜனிக்கணும்னு வேண்டிக்கோ, அப்படின்னா மட்டும் எனக்கு சாவு கொடுங்க, மரணத்தை கொடுங்க, எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்றார். அதே மாதிரி ஒரு தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணி சிவபெருமான் வர்றாரு. சிவபெருமான் வந்தோடனே வேறு வெளியில் கொடுத்தானோன்னு அவர் கொடுத்துட்றாரு. கொடுத்தோடனே என்ன பண்ணுறான், தன்னுடைய சாதுவான நிலையை விட்டு அசுர குணத்துக்கு வந்துடுறான். அசுர குணத்துக்கு வந்தோடனே முனிவர்கள் எல்லாரையும் அடித்து கிரகங்களை எல்லாத்தையுமே பிடிச்சி எல்லாத்தையும் ஆட்டி படைச்சி தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆள்றான். இது வந்து ரொம்ப அராஜகம் அதிகமாகிட்டே இருக்குன்னு சிவனும் கிட்ட வந்து விஷ்ணுவும் பிரம்மாவும் போய் முறையிடுறா. அவள் சொல்கிறா, நான் தான் வந்து வரம் கொடுத்தேன், ஆனால் அதுக்கான ஆள் உருவானா மட்டும்தான் என்னால் செய்ய முடியும், இப்போ இதுக்கு யாரும் இல்லைன்ட்டு மூணு பேருமா முப்பெரும் தேவிக்கிட்ட போகிறா. முப்பெரும் தேவிங்களும் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்றா. அப்படி இருக்கச்சே எல்லாம் எங்கே போகிறான்னா லலிதாம்பிகை கிட்ட போகிறா.
லலிதாம்பிகைகிட்ட போய் சரணடைகிறா. லலிதாம்பிகை வந்து தானாக விரும்பி எடுத்த வரம் அவதாரம் தான் பால திரிபுர சுந்தரி. அது விசேஷமானது. அதனால் அதை பார்த்தீங்கன்னாலே லலிதாம்பிகையிலே பண்டாசுர வதோத்தித்த பாலா விக்ரம லலிதான்னு வரும். அவ்வளோ விசேஷமாக அவ வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலான்றது வந்து சின்ன குழந்தையாக இருந்தாலும் எல்லா சக்தியும் அவகிட்ட இருக்குது. எல்லாருடைய சக்தியும் இருக்குது. முப்பெருந்தேவர்கள், முப்பெருந்தேவிகள் எல்லாருடைய சக்தியும் வச்சு அவள் எவ்வளோ கம்பீரமாக இருக்கும். அவ்வளோ அசுரனை பண்ணுறதுக்கு அவன் இது உருவாகி வெளியே வரா. வெளியே வந்தோடனே என்ன பண்ணுறா, முதல்ல வந்து பண்டாசுரனுக்கு தெரிஞ்சு போகுது. பண்டாசுரனுடைய வந்து முப்பது புதல்வர்கள், முப்பது புதல்வர்களுமே அவ்வளோ வீரமானவா, பராக்கிரமமானவா. அவளையே போரில் வென்றுறாகும். வென்ற உடனே அவனுக்கு பயம் வருது. இதுதான் இது உள்ளூர் பொண்ணு நம்ம சா சாதாரண நினச்சா இப்படி பண்ணுறாளேன்ட்டு போருக்கு வரான். போருக்கு அவனை வதம் பண்ணுறான். அதான் வந்து பாலாம்பிகையுடைய பெரிய விசேஷம். அதனால் பாலாம்பிகை அவ்வளோ அதிக சக்தி இருக்குது. அதே பாலாம்பிகை வந்து சித்தருடைய தாய் வேறு, வாழை தேவின்னு பேர் இருக்குது. வாழை தேவின்னு பேர் இருக்குது. சித்தர்கள்லாம் தாயானா தான் சித்து விளையாட்டுக்கு அவள் தான். அவளை விட்டா வேறு யாரும் கிடையாது. அதான் எல்லாருமே அவகிட்ட வருவாள். சித்தர்கள் இங்கே ஏன் இங்கே இருக்காருனாக்கா இங்கே வந்து எல்லாம் தேடி வருவாள். ஸ்தூல உடம்பு மூலமாக இருபத்தி நாலு மணி நேரம் வந்துட்டு போவாள். அதான் விசேஷம். நம்ம பிரார்த்தனை பண்ணிச்சா அவள் காதில் விழும். அவள் காதில் வந்து இங்கே சொன்னான்னா எதுவாக இருந்தாலுமே சிவன் தான். ஏன்னா உலகத்தில் எங்கே பார்த்தாலுமே சிவரூபம் மட்டும்தான் இருக்கும். இப்போ பெருமாள் பட்டிருக்க சாலி கிராமம் பார்த்தீங்கன்னா கூட சிவரூபம் தான், லிங்க வடிவம் தான். அது அது எப்படி பார்த்தாலும் லிங்க வடிவத்தில் தான் இருக்கும்.
லிங்க வேண்டியதுதான். கரெக்ட்.
அதனால் அவர் தான் அவர் தான் எல்லாமே. ஏன்னா அவர்கிட்ட வரும். அவர்கிட்ட வந்து சீக்கிரமாக பிர பிரபஞ்சத்தில் ஒழிச்சு டக்குன்னு அது பலிக்கும்.
பிரார்த்தனை.
அதான் விசேஷம் இங்கே. அந்த பச்சை கோவிலில், பச்சைமலை கோவிலில் அவ்வளோ விசேஷமான விஷயம். வந்து தரிசனம் பண்ணுங்க எல்லாரும். சென்னையில் ரொம்ப நியராக இருக்குது உங்களுக்கு. சிவாய் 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 சிவாய்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.